Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சோசியலில் நாலாவது பாடம் ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மூணு லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்குரிய லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் அதுவும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். புக் பேஜஸ் வச்சு படிக்கும்போது ஒன் டைம் வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும். படிக்காதவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஃபுல்லாக பாடம் ஃபுல்லாக வந்து ஒரு படித்த ஃபீல் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம பேஜஸ் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வேணாலும் நம்ம சேனல் வந்து இருக்குது, பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ்நாட்டினுடைய பண்டைய நகரங்கள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் வந்து மெயினாக நிறையா பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ பூம்புகார், மதுரை, காஞ்சி, ஸோ இந்த மூணு ஊர் பற்றின நிறையா முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இந்த லெசனில் வந்து இருக்குது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கிற முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட பேசுகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாயிண்ட்ஸ் இல்லை, நம்ம பாயிண்ட்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எதுனா ஹரப்பா, மொஹஞ்சதாரோ. இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எது எதுனா ஹரப்பா, மொஹஞ்சதாரோ. அடுத்ததான் இன்று தமிழ்நாட்டில் மிகவும் தொன்மையான நகரங்கள் வந்து இருக்குது. இன்றளவும் தமிழ்நாட்டில் மிகவும் பழமையான நகரங்கள் வந்து இருக்குது. அது எது எதுனா பூம்புகார், மதுரை மற்றும் காஞ்சி. நம்ம இந்த லெசன் ஃபுல்லாக இந்த மூணு நகரங்கள் பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த பாக்ஸ் பாருங்கள். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். இது ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. உலகின் மிக தொன்மையான நாகரிகமாக சொல்லப்படுவது வந்து மெசபடோமியா நாகரிகம். இதனுடைய ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அடுத்தது வந்து நம்ம லெசனுக்குள்ளே வந்துடலாம். பூம்புகார் இந்த பேராகிராஃபாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸு நாம் பேராகிராஃப் ஃபுல்லாக வந்து படித்து தான் ஆகணும், சரிங்களா? பூம்புகார் பண்டைய தமிழகத்தின் மிக பழமையான நகரங்களுள் பூம்புகாரும் ஒன்று. காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் இந்த ஊரில் பிறந்தார்கள். பூம்புகார் புகழ்பெற்று விளங்கிய துறைமுக நகரமும் ஆகும், சரிங்களா? ஸோ ப நம்மளுக்கு தெரியும், சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகியும் வந்து பிறந்த இடம் வந்து பூம்புகார், சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பூம்புகார் என்பது புகழ்பெற்ற துறைமுகமாக நகரமாகவும் வந்து விளங்கியிருக்கு. ஒவ்வொரு நாடும் தனது தேவைக்கு போக எஞ்சிய பொருட்களை அண்டைய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க.
தங்கள் நாடுகளில் பற்றாக்குறையாக உள்ள பொருட்களை பிற நாடுகளில் இருந்து இறக்குமதியும் செய்கிறாங்க. இதற்காக கடல் வழி வாணிகம் வந்து அதிகரித்த போதுதான் இந்த துறைமுகங்கள் வந்து உருவாகியிருக்கு. ஸோ துறைமுகங்கள் எதற்காக உருவாகியிருக்கு அப்படின்னா வணிகங்களுக்காக வந்து உருவாகியிருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததான் இத்தகைய இந்த துறைமுகங்களில் வரலாற்று சிறப்புமிக்க துறைமுகமாக விளங்குவது வந்து பூம்புகார் துறைமுகம். இது எங்கே இருக்குன்னா வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைந்துள்ளது. பூம்புகார் இந்த துறைமுகமானது வங்காள விரிகுடா கடலின் கரையில் வந்து அமைந்துள்ளது. இது காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் தற்போதைய மயிலாடுதுறை அருகே வந்து இருக்கு. சரிங்களா? பூம்புகார் எங்கே இருக்குன்னா காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்துல மயிலாடுதுறை, தற்போதைய மயிலாடுதுறை அருகே வந்து இருக்கு. ஸோ இந்த பேராகிராஃபில் பூம்புகார் பற்றி பார்த்தோம். பூம்புகாரில் காப்பிய மாந்தர்களான கண்ணகியும் கோவலனும் வந்து பிறந்தாங்க. இந்த பூம்புகாரில் ஒரு புகழ்பெற்ற துறைமுகம். இந்த துறைமுகங்கள் எதற்காகனா ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்காக வந்து உருவாக்கப்பட்டன. இந்த துறைமுகம் வந்து எந்த கடலில் இருக்குன்னா வங்கக்கடலில் வந்து இருக்குது. இது காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில், இந்த பாயிண்ட் வந்து முக்கியம், தற்போதைய மயிலாடுதுறையில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த பேராகிராஃப் வந்து தரவு பண்ணிட்டோம். அடுத்தது பார்க்கலாம். பூம்புகார் துறைமுகம். இந்த நகரத்துக்கு புகார், காவிரி பூம்பட்டினம் போன்ற பெயர்களும் வந்து இருக்கு. இந்த பூம்புகார் துறைமுகத்துக்கு பார்த்தீங்கன்னா புகார், காவிரி பூம்பட்டினம் ரெண்டுமே வந்து பூம்புகாரை தான் வந்து குறிக்கும். சரிங்களா? சங்ககால சோழ அரசின் துறைமுகம் தான் பூம்புகார். சங்ககால சோழ அரசனினுடைய துறைமுகம் பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலையில் இருந்தும் இரட்டை காப்பிய நூல்களான சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் இருந்து வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பூம்புகார் நகரத்திற்குரிய வேறு பெயர்கள் என்னன்னா புகார், காவிரி பூம்பட்டினம். இது சங்ககால சோழ அரசனினுடைய துறைமுகம். பூம்புகார்னாலே சோழ அரசனினுடைய துறைமுகம். இந்த பூம்புகார் பற்றின குறிப்புகள் எந்தெந்த நூலில் வந்து இருக்குன்னா பட்டினப்பாலையிலும் சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சிலப்பதிகாரம்னாலே நம்மளுக்கு கோவலன் கண்ணகி வந்துடும். கோவலன் கண்ணகி பிறந்த இடம் பூம்புகார். அப்போ அதனுடைய தொடர் செயலாக இரட்டை காப்பியமாக இருப்பது மணிமேகலை. ஸோ மணிமேகலையிலும் இந்த பூம்புகார் பற்றின குறிப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த பேராகிராஃபு, இவற்றில் குறிப்பாக சிலப்பதிகாரம் பூம்புகாரின் சிறப்பை பற்றி பேசுது. சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன்.
கண்ணகியினுடைய தந்தைனா மாநாயக்கன். மாநாயகன் என்றால் பெருங்கடல் வணிகன் என்பது பொருள். மாநாயகன் என்றால் பெருங்கடல் வணிகன் என்பது பொருள். சரிங்களா? நாயகன் கோவலனின் தந்தை மாசாத்துவான். மாசாத்துவான் என்றால் பெருவணிகன் என்று பொருள். சரிங்களா? பெருங்கடல் வணிகன், பெருவணிகன். இதிலிருந்து பெருவணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களும் நிறைந்த ஒரு பகுதியாக பூம்புகார் விளங்கியது என தெளிவாகுது. பூம்புகார் பற்றி மிகவும் அக்யூரேட்டாக, அதாவது எந்த நூல் சொல்லுதுன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்திலுடைய அந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் யாருன்னா நம்மளுக்கு வந்து கோவலனும் கண்ணகியும் வருவாங்க. இதில் கண்ணகியினுடைய தந்தை வந்து மாநாயகன். மாநாயகன் அப்படின்னாலே வந்து பெருங்கடல் வணிகன். கோவலனினுடைய தந்தை வந்து மாசாத்துவான். மாசாத்துவானின் அப்படின்னா பெரு வணிகன். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வணிகர்களுமே வந்து பூம்புகாரில் வந்து இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு சிறந்த துறைமுகமாக பூம்புகார் விளங்கியதற்கு ஒரு ஆதாரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அந்த பேராகிராஃபில். அடுத்த பேராகிராஃபு, இங்கு வணிகம் செய்ய கிரேக்கம், ரோம் உள்ளிட்ட பல நாடுகளை சேர்ந்த வணிகர்கள் வந்து வந்திருக்காங்க. வெளிநாட்டு வணிகர்களும் வந்திருக்காங்க. தொடர் வணிகத்தின் காரணமாக இவர்களில் பலர் பூம்புகார் நகரிலேயே வசிச்சிருக்காங்க. இங்கு வெளிநாட்டவர் குடியிருப்புகளும் வந்து தோன்றியிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு நாட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்க போகணும், இல்லை பொருள் வந்து விற்க போகணும்னா உடனே விற்க முடியாது, உடனே வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஒரு இடம் எடுத்து தங்குறாங்க. சரி, இந்த ஸ்டோரியை நான் சொல்லிடுறேன். இந்த பேராகிராஃப் ஒரு இடம் எடுத்து தங்குறாங்க, வீட்டில் வந்து தங்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த பூம்புகார் துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்களும் இருக்காங்க. வெளிநாட்டவர்கள் இருந்தாங்கன்னா வெளிநாட்டவர்கள் வேறு மொழி பேசுவாங்க. அப்போ இந்த பூம்புகாரில் பல வெளிநாட்டவர்களும் பல வெளிநாட்டார் மொழிகளும் வந்து பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்களும் தமிழ் மொழியை வந்து கற்றிருக்காங்க அப்படின்ற பாயிண்ட்டும் வந்து இதில் வருது. சரிங்களா? அப்போ டோட்டலாக பார்க்கும்போது மொழி மாற்றமும் இந்த பூம்புகாரில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அதான் இந்த பேராகிராஃப். அடுத்தது, பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்களாக விளங்கியிருக்காங்க. மிக சரியான விலைக்கு பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கூடுதலான விலைக்கு பொருட்களை விற்பது வாங்குவது தவறான செயல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த நூல் வந்து இந்த செய்தியை சொல்லுதுன்னா பட்டினப்பாலை. இதுதான் முக்கியம். பூம்புகார் வணிகர்கள் வந்து நேர்மையாகவும் நாணயமாகவும் செயல்பட்டதை எந்த நூல் வந்து சொல்லுதுன்னா பட்டினப்பாலை. சரிங்களா? பட்டினப்பாலையினுடைய ஆசிரியர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனா. இவர் கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்.
இதிலிருந்தே புகார் நகரின் தொன்மையை நாம் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதிலிருந்து புகார் நகரை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னா பட்டினப்பாலை நூல்ல இருந்து. பட்டினப்பாலை நூலை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அவருடைய காலம் கிமு இரண்டாம் நூற்றாண்டு. ஸோ அந்த இரண்டாம் கிமு இரண்டாம் நூற்றாண்டுலேருந்து தான் நம்ம பூம்புகார் பற்றின தொன்மையை வந்து நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டாலே எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ அதனால் லைன் லைனாக படிச்சுக்குங்க. அடுத்தது கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி வந்து செய்யப்பட்டிருக்கு. கருமிளகு தரைவழி தடங்கள் வழியே இறக்குமதியானது. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இது மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல்நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ கடல் வழியாக தான் குதிரைகள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டன. ஸோ குதிரைகள் என்பது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது தான் கடல் வழியாக. அதே மாதிரி கருமிளகும் வந்து இறக்குமதி செஞ்சுருக்காங்க வெளியிலிருந்து, தங்கமும் இறக்குமதி செஞ்சுருக்காங்க, வீர் ஏற்றுமதியும் செஞ்சுருக்காங்க. சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் இறக்குமதியாயிருக்கு. பூம்புகார் மற்ற நகரங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட முறையில் கட்டமைக்கப்பட்டிருந்தது. வீடுகள் ஒழுங்கான முறையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அகன்ற நேரான தெருக்கள் கொண்டதாக பூம்புகார் நகரம் வந்து விளங்கியிருக்கு. இது இல்லாமல் ஒரு துறைமுகம் அப்படின்னாலே அங்கே கப்பல்கள் இருக்கும். ஸோ கப்பல் கட்டும் தளம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ கப்பல் கட்டும் தளம் இருந்திருக்கு, செப்பனிடும் தளம் வந்து இருந்திருக்கு. பூம்புகார் நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தின் வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களையும் வாசித்து அறியலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது கிபி இருநூறாம் ஆண்டு வரை சிறப்புற்று திகழ்ந்த இந்த புகார் நகரம் கடற்கோள் அல்லது கடற் சீற்றங்களால் அழிந்து போயிருக்கலாம் என்று கூறப்படுது. அதன் சான்றுகளை பூம்புகார் நகரில் இன்றும் அறியலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பூம்புகார் வந்து நமக்கு முடியுது. ஸோ ஓரளவு தரவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த நகரமான மதுரை பற்றி பார்க்கலாம். மதுரை இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் மதுரையும் ஒன்று. சங்கம் வளர்த்த நகரம் என்ற பெயர் வந்து மதுரைக்கு இருக்கு. சங்கம் வைத்து வளர்த்த, தமிழை வளர்த்த நகரம் வந்து மதுரை. சரிங்களா? ஸோ பண்டைய காலத்தில் மதுரையை முறையே பாண்டியர்களும் சோழர்களும் களப்பிரர்களும் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. இதில் சேரர்கள் வரல. பாண்டிய மதுரை ஆட்சி செய்தவர்கள் பாண்டியர்களும் சோழர்களும் களப்பிரர்களும் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. சரிங்களா? இடைக்காலத்தில் பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. மதுரையை ஆட்சி புரிந்தது சோழர், பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள், நாயக்கர்கள், நாலு பேர் வராங்க. இதன் விளைவாக பண்பாட்டு கலப்பு வந்து நிகழ்ந்திருக்கு, வணிகம் செழித்திருக்கு. இதற்கான சான்றுகள் மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் நடத்தப்பட்ட அகழாய்வில் கிடைத்துள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கீழடி எங்கே இருக்குன்னா மதுரைக்கு அருகில் வந்து இருக்கு. சரிங்களா?
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் மொத்தம் வந்து நாற்பத்தி ஒன்பது பேர். இது வந்து முக்கியம். கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் மொத்தம் எத்தனை பேர்னா நாற்பத்தி ஒன்பது பேர். கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியில் இருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செஞ்சிருக்காரு. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை வந்து இறக்குமதி செஞ்சிருக்காரு உவரி என்ற இடத்துல, உவரி உவரி என்ற இடத்துல. சரிங்களா? பாண்டியர் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உவரி வந்து இருக்கு. பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை, இதன் அருகில் தான் வந்து உவரி இருக்கு. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையும் வந்து இருந்திருக்கு. எந்த நாணயங்கள்னா ரோமானிய நாணயங்கள். சரிங்களா? பிற நாட்டு நாணயங்களும் மதுரையில் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. மதுரையின் புகழுக்கு ஒரு சான்றாகும். ரோமானிய நாணயங்களும் பிற நாணயங்களும் வந்து அச்சடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட் வந்து முக்கியம். இந்த இஸ்ரேல் அரசர் இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை வந்து எங்கிருந்து இறக்குமதி செஞ்சார்னா உவரி. இந்த உவரி எங்கே இருக்குன்னா பாண்டியர்கள்னாலே அவர்களுடைய துறைமுகம் வந்து கொற்கை தான். சரிங்களா? ஸோ கொற்கைக்கு அருகில் தான் வந்து இவர் இறக்குமதி வந்து செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் மறுபடியும் சொன்னேன். பாக்ஸ் வந்து பார்க்கலாம். தூங்கா நகரம் பாக்ஸ் பார்த்துட்டு அப்புறம் மீதி பாயிண்ட் வந்து பார்க்கலாம். தூங்கா நகரம், தூங்கா நகரம் அப்படின்னாலே மதுரை தான். சரிங்களா? ஸோ மதுரை வந்து நாலங்காடி அங்காடி அல்லங்காடி, நாலங்காடி அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகளை வந்து வச்சிருந்தது. மதுரையில் இரண்டு வகை அங்காடிகள் வந்து இருந்தது, நாலங்காடி அல்லங்காடி. இதில் நாலங்காடி என்பது பகல் பொழுதிலான அங்காடி, அல்லங்காடி என்பது இரவு நேரத்து அங்காடி. இரவு பகல் வேறுபாடு இல்லாமல் உயிர்ப்புள்ள நகரமாக மதுரை விளங்கியதால் தான் இதற்கு தூங்கா நகரம் என்று பெயர் வந்தது. பெண்கள் எந்தவித பயமும் இன்றி இரவு நேரத்தில் அலங்காடியில் பொருளை வாங்கி சென்றிருக்காங்க. எந்த அளவிற்கு மதுரை பாதுகாப்பானது என்றது இந்த ஒரு குறிப்பு மூலம் வந்து நமக்கு தெரியுது அப்படின்னு தான் அந்த பாக்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம தேவையான பாயிண்ட் வந்து தூங்கா நகரம் வந்து மதுரை. மதுரையில் ரெண்டு அங்காடிகள் வந்து செயல்பட்டது, நாலங்காடி அல்லங்காடி. நாலங்காடினா பகலில் இருக்கிறது, நாலு நாளே பகல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாலங்காடினா பகல், அல்லங்காடினா இரவு. ஸோ மாற்றி போட்டுக்கிறாதீங்க, கரெக்டாக பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்து இந்த பேராகிராஃப் பார்க்கலாம். புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸின் குறிப்புகளில் மதுரை பற்றிய தகவல்கள் வந்து இருக்கு. யாருடைய குறிப்புகள்னா கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்பில் வந்து மதுரை பற்றின தகவல் இருக்குது. மௌரிய வம்சமான மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. சரிங்களா? ஸோ அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் சாணக்கியர். ஸோ இதுலேயும் வந்து மதுரையை பற்றின குறிப்புகள் வந்து இருக்கு. மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழியில் யானை கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதைகள் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு மதுரை பண்டைய காலத்தில் சிறப்புற்று திகழ்ந்தது. இதோட மதுரை வந்து நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் முடியுது. சரிங்களா? ஸோ மதுரை நகரை சுற்றிலும் அகழிகள் வந்து இருக்கு. இந்த பாதாள குழி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சுரங்கப்பாதை, அது இதில் வந்து யானை கூட செல்லும், யானை பெரியது, ஸோ யானை கூட செல்லும் அளவுக்கு தான் வந்து இந்த சுரங்கப்பாதைகள் வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்த நகரம் நம்ம பார்க்க போகிறது காஞ்சி. காஞ்சினாலே கல்வி. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை பற்றி தான் நிறையா பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. காஞ்சி கல்வி கற்பதற்கான இடத்தினை பள்ளி என்று அழைப்போம். இப்பள்ளிகள் காஞ்சி நகரில்தான் முதல் முதலில் ஏராளமாக அமைக்கப்பட்டது. காஞ்சி அப்படின்னாலே கல்வி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கல்வி கற்பதற்காக முதல் முதலில் ஏராளமான பள்ளிகள் வந்து காஞ்சிபுரத்தில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. சமணர் அமைத்த பள்ளிகளில் சமண மாணவர்களும் புத்த விகாரங்களில் புத்த மாணவர்கள் வந்து அவங்கவுங்க மதத்துக்கேற்ப வந்து படிச்சிருக்காங்க. ஆனால் படிச்சிருக்காங்க. சரிங்களா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்பாக காஞ்சியில் இருந்து கடிகைக்கு வந்து வந்திருக்கார். ஸோ இதான் வந்து முக்கியம். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படித்த சீன பயணி யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்புக்காக காஞ்சிபுரத்தில் இருந்த கடிகை கடிகைக்கு வந்து வந்திருக்கார். கடிகை பேர் யுவான் சுவாங். இவர் எங்கே ஆல்ரெடி படித்தார்னா நாலந்தா பல்கலைக்கழகம் கூடுதல் படிப்புக்காக வந்திருக்காரு. சீனாவை சேர்ந்தவர். புகார்னா துறைமுக நகரம், மதுரைனா வணிக நகரம், காஞ்சினா கல்வி நகரம். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசர் வந்து சொல்றாரு. நகரங்களில் சிறந்த நகரம் வந்து காஞ்சி என்று கூறியவர் காளிதாசர். காளி கா காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களுள் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் காஞ்சி நகரை வந்து புகழ்ந்திருக்கார். சரிங்களா? கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களுள் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் வந்து சொல்லியிருக்கார். புத்த கயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் வந்து சொல்றார். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் காளிதாசன். ஸோ நகரங்களில் சிறந்ததுன்னு சொல்லிட்டாங்க, ஸோ நீ அவ்வளோதான் காலி அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷார்ட்டாக போட்டுருவீங்க ஆன்சரு. அடுத்தது கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று கூறியவர் திருநாவுக்கரசர். சரிங்களா? ஸோ நாக்கில் வந்து அழுக்கு இல்லாமல் வந்து பேசுகிறாங்க, ஸோ கரை இல்லாமல் அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா?
அதே மாதிரி யுவான் சுவாங் வந்து என்ன சொல்கிறாருன்னா, புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்கள் வந்து இருக்குது, இதில் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் காஞ்சி. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதிதர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்திருக்காங்க. யாருன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதிதர்மர் போன்றவர்கள். இச்செய்திகள் வந்து காஞ்சியின் கல்வி சிறப்பை வந்து அறியலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. காஞ்சி கோயில்களின் நகரம் என்றும் அழைக்கப்படுது. இங்கு உள்ள கைலாசநாதர் கோவில் வந்து புகழ்பெற்றது. கைலாசநாதர் கோவில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சிபுரம் கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுது. பிற்கால பல்லவ மன்னன் ராஜ ராஜசிம்மன் தான் வந்து இந்த கைலாசநாதர் கோவிலை வந்து கட்டியிருக்காரு. பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோவில்களும் கட்டப்பட்டிருக்கு. பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை காஞ்சியில் கழித்தார் என்பது என் சிறப்புக்குரிய மற்றொரு சான்று. ஸோ பௌத்த துறவி மணிமேகலையில் மணிமேகலை அவருடைய இறுதி காலத்தை வந்து காஞ்சியில் கழித்தார் என்ற குறிப்பு வந்து இருக்கு. வேளாண்மை சமூகத்தில் நீர் மேலாண்மைக்கு முதன்மையான இடம் உண்டு. காஞ்சி நகரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர் தேக்கி வைக்கப்பட்டது. இந்த ஏரிகள் கால்வாய்களுடன் இணைக்கப்பட்டிருந்தது. இன்றும் காஞ்சிபுரம் ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவதை நாம் அறியலாம். சரிங்களா? ஸோ ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். கரிகால் சோழனால் கட்டப்பட்ட கல்லணை, கல்லணையை கட்டியவர் கரிகால் சோழன். காஞ்சிபுரத்தை சுற்றிலும் உள்ள ஏரிகள் மற்றும் கால்வாய்கள் மூலம் தமிழர்களின் நீர் மேலாண்மைக்கான திறனை வந்து அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஸோ பூம்புகார், மதுரை, காஞ்சி ஆகிய மூன்று நகரங்கள் மட்டுமல்லாமல் கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர், முசிறி, கருவூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல் போன்ற நகரங்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. இங்கெல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்வதன் வழியாக இன்னும் ஏராளமான தொல்லியல் சான்றுகளை நாம் கண்டறியலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட லெசனும் முடியுது. இந்த பாக்ஸ் மட்டும் பேலன்ஸ் இருக்குது, பார்த்துக்கலாம். சோழநாடு அப்படின்றத எந்தெந்த மாவட்டங்களை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். சோழநாடு தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். பாண்டிய நாடு மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். தொண்டை நாடு காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள். ஸோ இதில் சில மாவட்டங்கள் வந்து இடம்பெறாமல் இருக்கலாம். ஸோ இது வந்து புக்கில் வந்து அப்போ இருக்க ரீசெண்டாக இருக்கிறப்ப கொடுத்தது. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டமே வந்து பக்கத்தில் இருக்க மாவட்டத்தோட ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் ஆகி தான் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் தான் பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா?
அடுத்தது இந்த இது பாருங்கள். சோழ நாடு என்பது சோறுடைத்து, பாண்டிய நாடு என்பது முத்துடைத்து, சேரநாடு என்பது வேலமுடைத்து, தொண்டை நாடு என்பது சான்றோருடைத்து. அடிக்கடி கேட்குற கொஸ்டின், தப்பாக எழுதுகிறவங்க அடிக்கடி தப்பாக எழுதிக்கிட்டே இருக்கிற கொஸ்டின். ஸோ வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? புக் பேக் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் பழமையான நாகரிகத்தின் பெயர் நகரம் எது? ஆன்சர் வந்து ஈராக். ரெண்டாவது கொஸ்டின், இவற்றுள் எது தமிழக நகரம்? ஆன்சர் வந்து காஞ்சிபுரம். மூணாவது கொஸ்டின், வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எது? ஆன்சர் மதுரை. நாலாவது கொஸ்டின், தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது எது? கீழே நாலு இது கொடுத்துருக்காங்க, அதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கல்லணை, காஞ்சிபுர ஏரிகள், பராக்கிரம பாண்டியன் ஏரி, காவிரி ஆறு. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் ரெண்டு சரி, கல்லணையும் காஞ்சிபுர ஏரிகளும். அஞ்சாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது தொன்மையான நகரம் அல்ல? ஆன்சர் வந்து சென்னை. ஆறாவது கொஸ்டின், கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எது? ஆன்சர் மதுரை. கூற்றுக்கான காரணத்தை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூற்று: பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. காரணம், வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டை நாடுகளுடன் வணிகம் வந்து சிறப்புற்றிருந்தது. ஆன்சர் வந்து கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. ரெண்டாவது கொஸ்டின், நாலு மூணு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, இதில் எது சரி அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. திருநாவுக்கரசர் கல்வி கரையில என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இந்தியாவின் ஏழு புனித தலங்களுள் ஒன்று என யுவான் சுவாங் குறிப்பிட்டது காஞ்சிபுரம். நகரங்களுள் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டுள்ளார். ஆன்சர் வந்து அனைத்துமே சரி. இந்த பாயிண்ட் வந்து நம்ம ஒரு பேராகிராஃபில் பார்த்தோம், எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்னில் தான் வந்து நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அப்ஜெக்டிவ் டைப்பில் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கூற்று காரணம் அல்லது நாலு பாயிண்ட் கொடுத்து எது பொருந்தாதது, எது தொடர்பில்லாதது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த அனைத்தும் சரின்னு வச்சுருப்பாங்க. இது வச்சாலே கன்ஃபியூஸ் ஆயிடும், ஒருவேளை எல்லாமே சரியாக இருக்குமோ அப்படின்னு. ஸோ அதனால தான் புக்கு ஃபுல்லாக ரீட் பண்ணி நம்ம ஒன் வேர்டு குறிக்கிறது. ஸோ நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஆன்சர் எல்லாமே வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ பார்த்துட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து கூட இன்னொரு வீடியோ வந்து படிச்சுக்கோங்க.
மூணாவது கொஸ்டின், சரியான தொடரை கண்டறிக. நாலங்காடி என்பது இரவு நேர கடை, இது தவறு. அல்லங்காடி என்பது பகல் நேர கடை, தவறு, மாற்றி கொடுத்துருக்காங்க. ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை கிடைத்தது பூம்புகார். இதுக்குரிய ஆன்சர் வந்து தவறு. சரிங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா மதுரை தான் வரும். அயல் நாட்டு நாணயங்களும் வந்து வச்சிட்ருப்பாங்க. ஸோ பூம்புகார் கொடுத்தனால இதுவும் தவறு. அடுத்தது நாலாவது, கொற்கை அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆன்சர் வந்து சரி. சரிங்களா? அந்த சாலமோன் முத்து வந்து இறக்குமதி செஞ்சுருப்பாங்கல்ல, ஸோ அதுதான் இறக்குமதி ஏற்றுமதி செஞ்சுருப்பாங்க. உவரி உவரி கொற்கைக்கு அருகில் இருக்குது, பாண்டியர்களின் துறைமுகம். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று சரி. அடுத்தது நாலாவது, அடுத்தது தவறான தொடரை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயண குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். சரி. யுவான் சுவாங் தமிழ்நாட்டு நகரான காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார். சரி. கோவலனும் கண்ணகியும் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தனர். சரி. ஈராக் நகரம் பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் வந்து தவறு. ஈராக் நகரம் வந்து குறிப்பிடப்படலை, புகார் நகரம் புகார் நகரம் தான் வந்து பட்டினப்பாலையில் குறிப்பிட்டுள்ளது. அஞ்சாவது கொஸ்டின், சரியான இணையை கண்டறிக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கூடல் நகர்னா பூம்புகார், தவறு. கூடல் நகர் அப்படின்னாலே மதுரை தான். தூங்கா நகரம் மதுரை தான். கல்வி நகரம் தான் வந்து காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரத்திற்குரிய இன்னொரு பெயர் வந்து கோயில்களின் நகரம். ஸோ நாலாவது வந்து சரி. ஆறாவது, தவறான இடையை கண்டறிக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துல இருந்தும் எந்தெந்த பொருள் வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டது, ஸோ அதுதான் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தவறானது எது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். தவறான இணையை கண்டறிக. வடமலை இறக்குமதி ஏற்றுமதி செய்யப்பட்டது தங்கம், மேற்கு மலை சந்தனம் சரியானது, தென்கடல் முத்து, கீழ்கடல் அகில் என்பது தவறானது. அடுத்தது கோடிட்ட இடத்தை வந்து நிரப்புக. கைலாசநாதர் கோ கோவிலை ஆலயத்தை கட்டியவர் யார்? ஆன்சர் ராஜசிம்மன். ராஜசிம்மன். கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் ஏது? ஆன்சர் காஞ்சிபுரம். மாசாத்துவான் என்னும் பெயர் தரும் பொருள் என்ன? ஆன்சர் வந்து மாசாத்துவான் அப்படின்னாலே பெரு வணிகன். மாநாயக்கன் அப்படின்னா பெரிய பெருங்கடல் வணிகன். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். சரியா தவறா? பூம்புகாரில் நடைபெற்ற அண்டை நாட்டு வணிகத்தின் மூலமாக பண்பாட்டு பரிமாற்றம் நடைபெற்றது. சரி. மதுரையில் அல்லங்காடியில் பெண்கள் பயமின்றி இரவு நேரங்களில் பொருட்கள் வாங்கி சென்றனர். சரி. மூணாவது கொஸ்டின், பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோவில்கள் அமைக்கப்பட்டன. சரி. போதி தர்மர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். ஆன்சர் சரி.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து நாலாவது பாடம் தான் வந்து பார்த்தோம். இந்த பாடத்தில் பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம் இந்த மூணு நகரங்கள் பற்றின நல்லா டீட்டெயிலாகவே எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த லெசன் படிச்சிருந்தீங்கன்னா ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு ஜிகேல வந்து கேட்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு மெயின் டாப்பிக்கில் இருக்கிறதே இந்த மதுரை இந்த மாதிரி தான் வரும். ஸோ தமிழ்லேயுமே வந்து கேட்டாலுமே நம்ம ஆன்சர் எழுதிடலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.